சிலருக்கு படிப்புக்கேற்ற மனதிற்கேற்ற வேலை கிடைக்காது. இத்தகையவர்கள் கடலூர் அருகில் உள்ள தீர்த்தனகிரி சிவகொழுந்தீஸ்வரரை வழிபடுங்கள். சிவபக்தனாக விவசாய ஒருவர் தினமும் ஒருவருக்கு உணவளித்த பிறகுதான் சாப்பிடுவார். அவரது பொறுமையை வெளிப்படுத்த விரும்பிய சிவன் திருவிளையாடலை நிகழ்த்தினார். ஒரு நாள் யாரும் சாப்பிட வரவில்லை. அதனால் விவசாயி ஆளை தேடி சென்ற பொழுது முதியவர் ஒருவரை கண்டுபிடித்து அழைத்தார். அவரோ, வேலை கொடுங்கள், கூலிக்கு பதில் சாப்பிடுகிறேன் என்றார். அதன்படி வயலில் விதைக்கும் பணியை முதியவருக்கு கொடுத்தார். வீட்டிற்கு சென்று உணவெடுத்து வர சென்றார் விவசாயி. அதற்குள் பெரியவர் விதைத்த தினை அறுவடைக்கு தயாராக இருந்தது. இன்று விதைத்த பயிர் இன்றே விளைந்தது எப்படி என கேட்டார். சிவபெருமானாக காட்சியளித்து மறைந்தார் முதியவர். அந்த இடத்திலேயே சுயம்பு லிங்கமாக சிவன் எழுந்தருளினார். பின்னரே இக்கோவில் இங்கு கட்டப்பட்டது. சிவன் பணியாளராக வந்ததால் படிப்புக்கேற்ற வேலை இல்லை என்று வருந்துபவர்கள் இங்கு வந்து பூஜை செய்தால் வேலை கிடைக்கும் என பக்தர்கள் அனைவராலும் நம்பப்பட்டு வருகிறது.